கிருஷ்ணகிரியில்தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் மற்றும் சர்வதேச கார்பர் சங்கத்தின் ஐ.சி.ஐ மூலமாக மின் தீ விபத்துக்களை தடுப்பது குறித்த ஒருநாள் பயிற்சி கருத்தரங்கம் நடைபெற்றது. மின் சாதனங்களின் பயன்பாடுகள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த மின் சாதனங்களை முறையாக கையாளாததால் தீ விபத்துகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த தீ விபத்துக்களை எவ்வாறு தடுப்பது குறித்து கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் மத்திய சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக சர்வதேச காப்பர் சங்கத்தின் ஐ.சி.ஐ மூலம் மின் தீ விபத்துக்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சியை பயிற்சியாளர் சுகந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாவட்ட பொருளாளர் குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மரிய இருதயநாதன், கிளை தலைவர் சிவக்குமார், செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது பயிற்சியாளர் சுகந்தன் தரமற்ற மின் சாதனங்களை உபயோகப்படுத்துவதால் அடிக்கடி மின் பழுது ஏற்பட்டு தீ விபத்துக்களும் அதிகரித்த வண்ணம் இருப்பதோடு உயிர் இழப்புகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதுபோன்ற அவலங்களை தடுத்திட மின் பணியாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு முறையில் முன்னணி கம்பெனிகளை சார்ந்த ஒயர்கள் மற்றும் மின் சாதனங்களை பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் மின்சாரம் மூலம் ஏற்படும் தீ விபத்துக்களை தடுக்க முடியும். ஆகையால் மின் பணியாளர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் சிறப்பாக செயல்பட்ட மின் ஊழியர்களை பாராட்டி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் பொருளாளர் இளங்கோவன், துணைச் செயலாளர் பழனி, துணைத் தலைவர் மனோகரன், கிளை செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, தென்னரசு, பொன்னுசாமி, லோகநாதன், சீனிவாச கவுடு உள்ளிட்ட வேப்பனஅள்ளி, விக்னம்பட்டி, கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, பர்கூர், ராயக்கோட்டை, ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இயங்கி வரும் கிளை சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.